அம்மா தொழில் வளர்ச்சி தொழில் வளர்ச்சின்னு இத்தனீண்டு பய முப்பத்தஞ்சு வயசு உள்ள இப்ராஹிம்டோட எப்படி பண்றான்னு பாரு. நான் பேசுனது அங்க அந்த ஊர் சீமாங்கிறான். என்னை நீ பார்த்து சிரிக்கிற. நான் மரங்களில் மாநாடு போட்டு சிரிச்சு அப்பதுக்கு அலையாத்திமா காடுகளுக்கு மாநாடு போடுறேன். நீதான் பெரிய இவனாச்சே. பனை மரம் நாயாரி பனை மரத்தை பாதுகாக்கணும் போது இவர் பனை மரம் அது ஒரு சாதி மரம். இப்ப நீ பனையை வெட்டாதேன்னு சட்டம் போடும்போது சாதி மரம் இல்லை, நீதி மரம் ஆயிருதா? சமூக நீதி மரம் ஆயிருதா? மரங்களை நட்டா நான் மரக்கன்றுகளுக்கு நட்டா அதுக்கு மதிப்பெண் கொடுக்கும்போது சிரிச்ச. இப்ப நீயே ரகசியமா மரக்கன்று நட்டு படத்தை மட்டும் அனுப்புங்க, நாங்க மார்க் போடுறோம். அது seeman சொன்னா சிரிக்கிறது என்ன, சினிமாக்காரன் சொன்னா ரசிக்கிறது. டேய் உங்களை எல்லாம் முச்சந்தில வச்சு வெளுக்கிற காலம் வருதா இல்லையான்னு பாருங்க. ஆளுகளை பாருங்க. சும்மா கல்வி மாநாடு அரங்கத்துக்குள்ள நடக்குது. எத்தனை பெரிய கல்வியாளர்களை கூப்பிட்டு, எவ்வளவு பெரிய தாளாளர்கள், வேந்தர்கள், துணை வேந்தர்கள் அவர்களையெல்லாம் கூப்பிட்டு உட்கார வச்சு கல்வியில் சிறந்த மான நாடுன்னு போட்டு புகழ்ந்து தள்ளிட்டாப்ல. உலகம் பூரா பாக்குறீங்க, என்னம்மா கல்வியில சிறந்து விளங்குது ஒரு கையே.